கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைய நாளிலே தேவனுடைய வார்த்தையை தியானிப்போம். சங்கீதங்களின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் வசனம் மூன்றாம் வசனத்தில் இவ்வாறாக வாசிக்கிறோம். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தைப் போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். இந்த வேத வசனத்தின்படி தியானிக்கும் பொழுது இங்கே சங்கீதம் ஒன்றை நீங்கள் முழுசாவே வாசித்தீங்கன்னா துன்மார்க்கருடைய காரியங்களுக்கும் நீதிமான் என்பவனுக்குரிய காரியங்களுக்கும் ஒரு வித்தியாசத்தை தேவன் எழுதி வைத்திருக்கிறார். துன்மார்க்கனுடைய செயல்பாடுகள் அல்லது துன்மார்க்குடைய ஆலோசனை, பாவிகளுடைய வழி, பரியாசக்காரர் உட்காரும் இடம், இடம் வழிகள் ஆலோசனைப்படி நடக்காமல் உட்காராமலும் என்று சொல்லி வேதத்தில் துன்மார்க்கர் யார்? பொதுவாகவே சொல்லப்படும் போது கிறிஸ்துவின் இரத்தத்தால் கழுவப்படாத, கிறிஸ்து இயேசுவின் இரத்தத்தினால் மீட்கப்படாத எந்த ஒரு மனுஷனும் தேவனுடைய பார்வையில் துன்மார்க்கனாக இருக்கிறான். ஈவன் அவன் நன்மை செய்வதாக இருந்தாலும் உண்மையான நீதி இயேசு கிறிஸ்து இரத்தத்தினால் மாத்திரம் வருகிறது. அந்த இரத்தத்தினாலும் ஆவியான கொடுக்கிற சாட்சியினாலும் பிதாவாய் தேவனுடைய சமாதானத்தினால தான் இந்த ஆசீர்வாதம் வருகிறது. இதை கேட்டுக்கொண்டு தேவஜனமே, அப்போது துன்மார்க்கருடைய காரியங்கள் நடவாமல் அப்போது இன்னொரு விதத்தில் இன்னொரு மனுஷனை குறித்து வாசிக்கிறோம். அது துன்மார்க்கருடைய வழிகள். நீதிமானுடைய வழி என்னவா? அவன் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாக இருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில், இந்த வேதம் அவருடையதே, வேத வாக்கியங்களும் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது, எழுதப்பட்டிருக்கிறதுன்னு வேதத்தில் வாசிக்கிறோம். வேத வாக்கியங்களும் தேவ ஆவியினாலே அருளப்பட்டிருக்கிறதாம். அவருடைய வேத வசனத்தின்படி அவருடைய வேத வாக்கியங்களாலே நம்மளை நிரப்பப்படும் பொழுது நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படுகிறது, சரீரமான வாழ்க்கையும் ஆசீர்வதிக்கப்படுகிறது. எத்தியோப்பியன் ஆகிய ஒரு மந்திரி கூட வேதத்தை தியானித்து கொண்டிருக்கும் ஒரு தேவ தூதர்களும் ஆவியானவரும் ஊழியம் செய்கிறதை பார்க்கிறோம். பிலிப்பு என்ற ஒரு பெரிய ஊழியக்காரரோடு இணைக்கப்படுகிறான். ஆமேன், ஹல்லேலூயா. அப்போ வேத வசனத்தை நீங்கள் வாசித்து கொண்டிருந்தாலே, அதை தியானித்து கொண்டிருந்தாலே ரெண்டு பேர் உங்களுடைய எல்லைக்குள் வருகிறார்கள். ஒருவர் பரிசுத்த ஆவியானவர், இன்னொருத்தவர் கர்த்தருடைய தூதன். ஒரு செய்தி, ஒரு வேத வாக்கியம் விளங்க காட்ட அவர்களை வழிநடத்த ஆண்டவர் ஊழியக்காரர்களை அனுப்புகிறார். அப்போ இங்கே என்ன நடக்கிறது? இரவும் பகல் கர்த்தருடைய வேதத்தில், அவருடைய வேதத்தில் பிரியமா, இரவும் பகல் அவருடைய வேதத்தில் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். இந்த மூன்றாவது வசனம் தான், அவன் நீர் கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராக இருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதில் வாய்க்கும். இங்கே என்ன நடக்குது? அவன் ஒரு இடத்துல பிளேஸ் பண்ணப்படுகிறான், ஒரு இடத்துல நடப்படுகிறான்.
அவனை ஆண்டவர் ஒரு இடத்துல நிப்பாட்டுகிறார். Thank you Lord. இவன் ரெண்டாவது வசனத்தில் என்ன செய்ய, முதல் வசனத்தில் துன்மார்க்கருடைய செயல்பாடையே நடக்காம அவன் நீதிமானாய் மாறின பிறகு வெறுமையான ஒரு வாழ்க்கை, ஒரு நிலையில்லாத ஒரு சூழ்நிலை, இனிமே தான் ஒரு பிளேஸ் பண்ணப்பட வேண்டும், இனிதான் என் வாழ்க்கை மாறணும், என் வாழ்க்கை ஒரு பிரகாசமாய் மாறணும் என்று சொல்லி எதிர்பார்ப்போடு இருக்கிறவன், அந்த எதிர்பார்ப்போடு இருக்கிறவன் ரெண்டாம் வசனத்தை கை கொள்ளுகிறான். என்ன சொல்லப்படுகிறது? கர்த்தருடைய வேதத்தில் பிரியமா இருக்கிறான். எனக்கு எதுவுமே தெரியாது ஐயா, எனக்கு எது நல்லது எதுவும் கெட்டதுன்னு தெரியாது, இந்த உலகத்தை குறித்து நல்லது எதுவுமே தீவினை நல்வினை பற்றி தெரியாது, படிப்பறிவு இல்லை, அல்லது வசதி வாய்ப்பு இல்லை, எதுவுமே இல்லை, பொருளாதாரம் இல்லை, என் வாழ்க்கையே நரகமாக இருக்குது, இனிமே தான் என் வாழ்க்கை மாறணும், இனிமே தான் ஏதாவது என் வாழ்க்கை கட்டப்படுமா என்று எதிர்பார்த்து கொண்டிருந்தவனாக இருக்கிறான். அப்படிப்பட்டவன் வேதத்தை எடுக்க ஆரம்பிக்கிறான். அல்லேலூயா சொல்லுவோமா? ஆமென். இந்த வேத வசனத்தை வாசிக்கிறவர்கள் பேதையராக இருந்தால் திசை கெட்டு போவதில்லை. படிப்பறிவு இல்லாமல், உலக அறிவு இல்லாமல், சாதுரிய ஞானம் இல்லாமல், எப்படி எதுவுமே இல்லாமல் பிளாங்கா இருக்கிற எந்த மனுஷனையும் பிரகாசிப்பாரா? ஆமென். ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் பைத்தியமானவைகளை தெரிந்து கொள்ள, உள்ளவைகளை அவமாக்கும்படி இல்லாதவைகளை இழிவானவைகளை தேவன் தெரிந்து கொண்டார். இது தேவனுடைய சித்தமே. மாம்சமான எவனும் தேவனுக்கு முன்பாக மேன்மை பாராட்டாதபடி, பெருமை பாராட்டாதபடி கர்த்தர் அப்படி செய்கிறார். இதை கேட்டுக்கொண்டு தேவ ஜனமே, உங்களோட சூழ்நிலை எப்படி இருந்தாலும் சரி, இந்த ரெண்டாம் வசனத்துல நீங்க செய்யுங்க. முதல்ல கட் பண்ண வேண்டிய ஆளெல்லாம் கட் பண்ண. ஒன்றாம் வசனத்துல என்ன போட்டிருக்கு? துன்மார்க்கருடைய ஆலோசனை, அவனுடைய நடவடிக்கை, அவனுடைய இடம் எல்லாத்தையும் கட் பண்ணி வெளியே வாங்க. Thank you. ரெண்டாம் வசனத்தின்படி நீங்க தியானிக்க ஆரம்பிங்க. இந்த வேத வசனத்தை தியானிங்க, இதை சொல்லி அறிக்கை செய்யுங்க. உங்களுடைய கண்ணீராக இந்த வேத வசனம் இருக்கட்டும், இந்த வார்த்தையில ஒரு இருதயத்தில் எழுதப்படட்டும். நான் இதுக்கு பிரியமா இருக்கிறேன், இரவும் பகலும். உனக்கு வேற வேலையே இல்லையா அப்படி சொல்ற அளவுக்கு இரவும் பகலும் இதில் தியானித்து கொண்டு, இதையே பேசித்து கொண்டு, இதையே யோசித்து கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று வேதம் சொல்கிறார். தேவனுடைய பார்வையில் தேவன் சொல்ற நீ நல்லா இருப்பன்றார். பாக்கியவான்னா நீங்க நல்லா இருப்பீங்க, இந்த உலகம் நல்லா இருக்கும், நான் நல்லா இருக்கணுமே, என் குடும்பம் நல்லா இருக்கணுமே என்று சொல்லி என்னென்னமோ யோசிக்கிறீங்களே. வேதத்துக்கு செவி கொடுங்க. எனக்கு செவி கொடுக்கிற எவனோ அவன் விக்கனமின்றி வாசம் பண்ணுவான். என்னுடைய வேத வசனத்துக்கு செவி கொடுக்கிற எவனோ, இந்த பிரியமா இருக்கிற எவனோ அவன் பாக்கியவனா இருப்பான். அப்போ ரெண்டாம் வசனம் நடக்குது, இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்துக்கு பிரியமா தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அப்பொழுது தேவன் என்ன செய்கிறார்? ரெண்டாவது வசனத்தின்படி உங்க வேலையை முடிச்சிட்டீங்க, தியானிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க. இப்போ தேவன் செய்யறது என்ன தெரியுமா? அவனை எடுக்கிறார். அல்லேலூயா. புழுதியிலிருந்து எடுக்கிற தேவன், குப்பையிலிருந்து எடுத்து உயர்த்துகிற தேவன், ராஜாக்கள் மத்தியில் உட்கார வைக்கிற தேவன், இந்த காலை வேளையில அவனை எடுத்து உயரமான இடத்துல கொண்டு போய் வைக்க. அவனை எங்கே வச்சா அவன் கனி கொடுப்பான்னு தேவன் தெரியும். அவன் எங்கே நாட்டப்பட்டான், அவனுடைய இடத்துல, எந்த இடத்துல அவன் இந்த உலகத்திலே, இந்த பூமியிலே, இந்த சூழ்நிலையிலே, இந்த சமுதாயத்தில், இந்த பகுதியில், அல்ல எந்த சரௌண்டிங்கில் வைக்கணும்னு தேவனுக்கு தெரியும். உங்களுக்கு தெரிய வேணாம், தேவனுக்கு தெரியும். நீங்கள் தீர்மானம் பண்ணணும். நாளைக்கு இந்த பட்டணத்துக்கு போய் நான் இதை பண்ணுவேன், நான் அதை செய்வேன்னு சொல்லி திட்டமிடுதல் அவசியம்தான், நல்லது தான். ஆனால் உங்கள் ஜீவன் புகையை போல இருக்கிறது, நாளைக்கு நடக்கிறது உங்களுக்கு தெரியாதே என்று வேதம் சொல்லு. அது தேவன் செய்யட்டுன்றார். ஆமென். தேவன் உங்களுக்கு பிளேஸ் பண்ணட்டும் இடத்தை. கர்த்தர் உங்களுக்கு ஒரு இடத்தை ஆயத்தப்படுத்தட்டும். Thank you Holy Spirit. தேவன் உங்களுக்கு ஒரு இடத்தை ஆயத்தம் பண்ணுகிறார். இந்த காலை வேளையில் தேவனால் திறக்கப்படுகிற கதவுகள், கர்த்தரால் திறக்கப்படுகிற வாசல்கள். Thank you Lord, thank you Lord. கர்த்தரால் திறக்கப்படுகிற வழிகள். இதை கேட்டுக்கொண்டு தேவஜனம். இப்போ ரெண்டாம் வசனத்திலே தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியம். மூணாவதுல அவன் நீர்க்கால் ஓரமாக நடப்படுகிறான். நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை கொடுக்க ஒரு டைமையும் ஃபிக்ஸ் பண்ணுறான். ரெண்டு விதத்தில் நீங்கள் சைன் பண்ணணும். ஒன்று இடம், இன்னொன்று காலம். நீங்கள் சரியான இடத்துல இருந்து சரியான காலத்தில் இருப்பீர்கள் என்றால் கனி கொடுப்பீர்களா இருப்பீர்கள். அநேகர் மாறி வருவாங்க. சில பேர் இருக்க வேண்டிய இடம் வேற இடம், ஆனால் இந்த இடத்துல மாட்டிக்கிடுவாங்க. ஆனால் கனி கொடுத்துட்டு இருப்பாங்க. ஆனால் பிரயோஜனம் இல்லாமல் கனியாக இருக்கும். அந்த கனியினால் ஒரு ரிசல்ட் வர கனி கொடுக்கவும் முடியாமல் கூட இருக்கலாம் சில நேரத்தில். என்னடா அது நம்முடைய இது எஃபர்ட்ஸு வெளியே வரமாட்டேது, நம்ம நம்ம லைஃபே நாலு பேருக்கு ஆசீர்வாதமாக இல்லாமல் இருக்கிறோமே என்று சொல்லி தவறான இடத்துல இருந்து கனி கொடுக்க முடியாமல் இருக்கலாம். சில பேர் சரியான இடத்துல இருப்பாங்க, ஆனால் தவறான கனியை த கரு கனி கொடுக்க முடியாமல். சில பேர் நல்ல இடத்துல இல்லாமல் இன்னொரு இடத்துல வேறு இடத்துல உட்காந்துருப்பாங்க, ஆனால் கனியும் என்ன பண்ண முடியாது. இதை மாற்றி பார்த்துக்குங்க. சரியான இடம், சரியான காலம். சரியா தவறான இடம் தவறான காலமாயிரும், த காலம் தப்பிடும். அப்போது இடமும் டைமும், காலமும் இடமும் ரொம்ப முக்கியம். இடமும் காலமும் ரொம்ப முக்கியம். இந்த கான்செப்ட் மாற்றிடாங்க, கரெக்டாக இருங்க. இடமும் ஃபிக்ஸ் பண்ண இடத்துல, தேவன் நாட்டப்பட்ட இடத்துல இருக்க வேண்டும். The time, தேவன் கொடுக்குற காலமும் அந்த இடத்துல வரும் பொழுது நீங்கள் பிளஸ்ஸடாக இருப்பீங்க. டைம் வர வரைக்கும் காத்திருக்கணும். நே ஏற்ற காலத்தில் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கரத்துக்குள் அடங்கிருங்கள். ஏற்ற காலத்தில் நான் என்ன பண்ணுவேன்? இந்த ஏற்ற காலம் சொல்லுவேன், கனி கொடுக்கும் காலம். எசேக்கியேல்ல வாசிக்கிறோம், கனி கொடுக்கிற காலம் வந்துருச்சு, என் ஜனங்கள் கனி கொடுக்கிற காலம் வந்துருச்சுன்னு சொல்லி எசேக்கியேல்ல வாசிக்கிறோம். அவர் கொப்புகளை விட்டு கனி கொடுக்கிற காலம் வந்துருச்சு.
பருவ காலங்கள், கனி காலங்கள், அந்த டைம் சீசன் வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. Thank you Lord. காலத்தினால தான் ஆசீர்வதிக்கப்படுகிறோம். வாழ்ந்திருக்கவும் தெரியும், வாழ்ந்திருக்கிறவும் தெரியும்னு சொல்லி பவுல் சொல்ல, அழ ஒரு காலம் உண்டு, மகிழ்ச்சியாக இருக்க காலம், நடுவுக்கு ஒரு காலம் உண்டு. காலம் காலம் பிரசங்கில வாசிக்க டைம் டைம் டைம். சில பேர் சொல்லுவாங்க நேரம் சரியில்லைன்னு, கெட்டதாக நடக்கும்போது நேரத்தை சொல்லிடுவாங்க. அவனே உலகத்தானே சொல்கிறான். வேதம் அதை தான் சொல், காலம் டைமுக்காக காத்துரு. நீ சரியான இடத்துல இருக்க, ஆனால் அவன் டைம் வரல, அதுக்காக காத்துரு. Thank you Lord. தேவன் சரியான இடத்துல வைத்து அவரே உங்கள் நீர்க்கால் ஓரமாக நடப்ப நடப்ப நட வச்சு தன் தான் கனி கொடுக்க வைத்து அவனுடைய வாழ்க்கையை பற்றி பேசுகிறார், உங்கள் எதிர்காலத்தை பற்றி பேசுகிறார். அவன் மரத்தை போல் எதிராக இருக்க மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். அவன் என்ன செஞ்சாலும் வாய்க்குமா. துன்மார்க்கம் குறித்து அவன் பதரை போல இருக்கிறான்னு சொல்லப்படுது. காற்றடிச்சோன்னே இல்லாமல் போயிடுவார்கள். இதை கேட்டுக்கொண்டு துன்மார்க்கம் மேல் பல்லையும் கடிக்க வேணாம். ஏன்னா நான் மட்டும் இவ்வளோ கஷ்டப்படுறேன், துன்மார்க்கர்லாம் நல்லா இருக்கிறாங்களேன்னு சொல்லி அவன் மேலே பல்ல கடிக்க வேண்டாம். அவன் பதரை போல இருக்கிறான். ஒரு டைமாக காற்று வரும், அப்படி மாறிக்கொண்டு போயிடும். நடக்குதா அது? எத்தனை பேரை பார்க்குறீங்க உங்கள் சூழ்நிலை மக்களை? நல்லா துன்மார்க்கங்க அப்படின்வான், திடீர்னு நல்லா இருக்க மாதிரி தெரியும், திடீர்னு ஒரு காற்று அவன் வாழ்க்கைக்கு நேரம் வரும்பொழுது, கொடூரமான காற்று அடிக்கும் பொழுது, துன்மார்க்கம் தலைமேல் மோதி அடிக்கும்போது சதறப்பட்டு போயிடறான். குடும்பம் நிலை குலைஞ்சு போயிடுது, வாழ்க்கை தலைகீழாய் மாறி போயிடும். துன்மார்க்கனுடைய வழி அப்படி இருக்கும். வேதத்தை தியானிக்கிறவர்கள் கர்த்தருடைய கையில் இருக்கிறார்கள். இந்த வேதத்துக்கு செவி கொடுக்கிறவர்கள் கர்த்தருடைய வா. நீங்கள் நானும் வேத வாக்கியங்களுக்கு செவி கொடுத்து வேத வசனத்துக்கு நடுங்கிறவனே, என்னுடைய வசனத்துக்கு நடுங்கிறவனே நான் நோக்கி பார்ப்பேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? அதில் கட்டப்பட்டிருக்கிறவன், அதுக்கு மரியாதை கொடுக்கிறவன், அதனாலே தன் வாழ்க்கையை நிரப்புகிறவனே நான் நோக்கி பார்ப்பேன். சகல பிரஸ்தாபத்தை பார்க்கிலும் நீ உங்களுடைய வார்த்தையை மகிமைப்படுத்தி இருக்கிற. சகல பிரஸ்தாபத்தை பார்க்கிறேன் தேவனுடைய வார்த்தை. இதை கேட்டுக்கொண்டு தேவ ஜனமே, ரைட் டைமை கர்த்தர் உங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணுறார். Right place and right time, சரியான இடத்தையும் சரியான காலத்தையும் உங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணுற தேவன். இது தேவன் செய்வா. நீங்கள் நல்லா இருப்பீங்க. ஜெபிக்கிறேன். அன்புள்ள ஆண்டவரே, இந்த காலை வேளையில் சத்தியத்தை கேட்கிற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறேன். அவன் நீர்க்காலில் ஓரமாக நடப்படுவான், தன் காலத்தில் தன் கனி கொடுப்பான், இலையுதிர இலையுதிராத இருக்க மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்குன்னு சொல்லி தீர்க்க தரிசனமாக எழுதியிருக்கிறீங்களா ஆண்டவரே?
இந்த வார்த்தைகளுக்கு நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் வேதத்தை தியானிக்கிறோம், தியானித்து கொண்டிருக்கிறோம். வேதத்தை மேல் செவி கொடுக்கிறோம். இன்னும் நேசமாக இருக்கிறோம். நேசிக்கத்தக்க உதவி செய்யும். ஆர்வமாய் வாசிக்க உதவி, அறிக்கை செய்து வாசிக்க உதவி, பிரியமாக இருந்து பிரியப்பட உதவி செய்யுங்க. ஒரு விருப்பம், கசப்போட வேதம் வாசிக்கக்கூடாது ஆண்டவரே. ஆசையாக உம்முடைய வார்த்தைகள் உம்முடைய சத்தங்கள்னு சொல்லி உம்மிடத்தில் சந்தோஷமாக ஓடி வந்து இந்த வசனத்திலிருந்து சத்தங்கள், உம்முடைய சத்தங்கள் வெளியே வருதே அப்பா, அந்த வசனங்களாம் நான் சத்தத்தெல்லாம் கேட்டு எங்கள் இருதயத்தை தேற்றிக்கொள்ள உதவி செய்யுங்க. இந்த வேத வசனத்திலிருந்து தேவனுடைய சத்தங்கள் வெளிப்படுகிறதை நான் பார்க்கிறேன். அதுனா அதுதான் உங்கள்கிட்ட பேசும், அது உங்களை நடத்தும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.